வணக்கம் tenkasi மக்களே, இன்னைக்கு நாம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புல தான் நான் நின்றுட்டு இருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருமலை கோயில் அடிவாரம் முன் இங்கே இருந்து வெறும் முந்நூறு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இங்கேருந்து. அதுவும் போக பண்பொழி இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் இருக்கும், அவ்வளோதான். இந்த இடம் வந்து இருபத்தஞ்சி சென்ட்லேருந்து ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் எப்படி வேணுமோ உங்களுக்கு பிரித்து தருவாங்க. இதை பார்த்தீங்களா தார் ரோடு, இங்கே மெயின் ரோடு தெரியுதா? இங்கேருந்து கரெக்டாக ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்பு காலை இங்கே எடுத்து வச்சாலே நம்ம தோப்பு தான் வந்து. நம்ம இடம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இருக்கிறதுனால சூப்பரான கிளைமேட்டு, ரம்மியமான கிளைமேட் இருக்குது. அதுவும் போக சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா Adavinainar dam, Manalar water falls, Kumbarutti water falls, private, அதுவும் இல்லாமல் ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸு சுற்றி ஏகப்பட்டது இங்கே இருக்குது. மேலும் வந்து சினிமா ஷூட்டிங்லாம் நிறைய எடுக்கக்கூடிய இடம். இந்த அளவுக்கு சூப்பரான லொக்கேஷன் தான் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. வந்து கார் வருது பார்த்தீங்களா, இதுதான் திருமலை கோயில் போகிற ரோடு. இந்த ரோடு வந்து பைம்பொழில் ரோடு. கார் போகுது பார்த்தீங்களா, இது பைம்பொழில் ரோடு. இந்த ரோட்டு மேலே தான் நம்ம ரெண்டு ஏக்கர் தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு ஏக்கர் தோப்பு இருபத்தஞ்சி சென்டோ ஐம்பது சென்டோ ஒரு ஏக்கரோ உங்களுக்கு எப்படி வேணுமோ பிரித்து தருவாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த உங்களுக்கு பார்க்க நீங்கள் நினைச்சாலோ மேலே ஸ்க்ரீன் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.